அப்படியா? அவ்வளோ நல்லா பண்ணுவானா? ஆ. ம். அப்படியா? என்கிட்ட சொல்லுடி. அப்படி பண்ணுவானா? ஆ ஆ.
யாருடி ஃபோன்ல? தண்ணி கூட இல்லை. யார் கூடடி பிஸியா பேசிட்டு இருக்க?
எங்க தூரத்து உறவு
ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை தான். என்ன இன்னைக்கு ஆட்டோ பிசினஸ் நல்லா நடந்ததா?
எங்க பெரிய சவாரியே இல்லை. செலவெல்லாம் போக 500 ரூபாய் மிச்சம் ஆச்சு. 300 ரூபாய்க்கு சரக்கு, 200 ரூபாய்க்கு பிரியாணி, சரியா போச்சு.
மாச கடைசி ஆகுது, வாடகை கொடுக்கணும், மளிகை சாமான் வாங்கணும். எப்படி?
இதை பாரு, நான் ஏற்கனவே டென்ஷனா இருக்கேன். என் மூடை ஸ்பாயில் பண்ணாத. முதல்ல நீ உள்ள வா. வா.
ஏதாவது கேட்டா கோபம் வரும். இந்த விஷயத்துல மட்டும் குறைச்சலே இல்லை. உன் பேச்சை நம்பி தாலி கட்டின புருஷனை விட்டுட்டு உன் கூட வந்தேன்.
இப்போ என்னடி குறைஞ்சு போச்சு? உன் புருஷனை விட நான் நல்லதானே பாத்துக்கிறேன். நீ போனா இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பேன்.
நமக்கு இப்ப தேவை காதல் இல்லை, பணம். முதல்ல அதை சம்பாதிக்க கத்துக்க.
இதை பாரு, ஆட்டோ விட்டுட்டு டாக்ஸி ஓட்டுறேன். அப்போ நிறைய பணம் கிடைக்கும். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
இத பாரு, நம்ம சாப்பாடு செலவு போக வீட்டு வாடகை 6000 ரூபாய் தரணும். இருக்கா?
இல்ல, இன்னும் டைம் இருக்குல்ல.
டைம் இல்ல, 2 நாள் தான் இருக்கு. 2 நாள்ல நீ 6000 ரூபாய் சம்பாதிப்பியா? நேரத்துக்கு வாடகை கொடுக்கணும், கடைக்காரனுக்கு காசு தரணும். அப்படி கொடுக்கலன்னா நம்மளை கேவலமா நினைப்பாங்க.
சரி, எங்கேயாவது கடனை உடனே வாங்கி கொண்டு வரேன்.
இப்பவே நீ நிறைய கடன் வாங்கியிருக்க, இனிமே உனக்கு யார் கொடுப்பாங்க? சரி சரி, இப்ப வர உட்காந்துட்டுரு. ஹலோ, எங்க வீட்டுக்காரரை கேட்குறேன், அவர் சரின்னு சொன்னா நான் வரேன்.
யார்கிட்டடி போன்ல பேசுற?
கஸ்டமர். எவ்வளோ சொன்னாலும் இந்த குடியை மட்டும் விட மாட்டான்.
என்னடி உனக்கு எத்தனை தடவை சொல்றது, அந்த கர்மம் பிடிச்ச வேலையை பண்ணாதானே.
நரேஷ், உன்னால காசு சம்பாதிச்சு கொண்டு வர முடியாது. நான் சம்பாதிக்கிறேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். அப்புறம் எப்படி நான் அவன் குடும்பத்தை நடத்துறது?
ஏய், நான் உன்னை உயிரை விட அதிகமா காதலிக்கிறேன்டி.
நானும் உன்னை காதலிக்கிறேன். ஆனா இப்ப தலைக்கு மேல நிறைய பிரச்சனை இருக்கு. என்ன பண்றது சொல்லு?
ச்சே.
நரேஷ், ஒரு 2 மணி நேரம் பொறுமையா இரு. 6000 ரூபாய் கொண்டு வரேன். இந்த ஒரு தடவை ஒத்துக்க. அதுக்கப்புறம் நீ ஆட்டோவை விட்டுட்டு கார் டிரைவ் பண்ண போறேன்னு சொன்னல, அப்ப நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது. என்ன சொல்ற Naresh? Hello Gangadhar sir, deal okay ஆயிடுச்சு. நீங்க காரை எடுத்துக்கிட்டு தெருமுனையில வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். ரொம்ப வருத்தப்படுறான் போல இருக்கு. சாரி டார்லிங், வருத்தப்படாத. நரேஷ், நரேஷ் எழுந்துரு, நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஆ, இப்போதான் வந்தேன்.
உக்காரு.
தலைவலியா இருக்கு, உடம்பு வலியா இருக்கு.
ஒருத்தரா ரெண்டு பேரா?
ஒரு ஆள் தான்.
எவ்வளோ வயசு இருக்கும் அவனுக்கு?
40 வயசு.
டேப்லெட் ஏதாவது போட்டுக்கிறானா?
அது எனக்கு தெரியாது.
அதனால தான் உனக்கு உடம்பு வலி.
அதனால இல்லை, அந்த பொறுக்கி ரூம் புக் பண்ணாம கார்லயே எல்லாத்தையும் பண்ணான்.
சரக்கடிக்க வச்சானா?
பீர் கேட்டா ஓட்கா வாங்கி கொடுத்தான். இந்த பேக்ல 6000 ரூபாய் இருக்கு, கொண்டு போய் வீட்டு ஓனருக்கு கொடுத்துரு.
హలో, చెప్పండి.
ஹலோ, ஆ சொல்லுங்க. இல்லைங்க, நான் யாராவது கூப்பிட்டா போறேன். நான் ஒன்றும் ரோட்ல நின்று வியாபாரம் பண்ணலை, புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். என்னங்க, எப்போவோ 2 மாதம் முன்னாடி மாட்டினேன், இன்னும் பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுறீங்க.
ఎప్పుడో 2 నెలల క్రితం దొరికాను. ఇంకా వేధించి డబ్బులు అడిగితే ఎలా?
சரி சரி, நான் அடுத்த வாரம் அனுப்புகிறேன் ப்ளீஸ்.
సర్లేండి, వచ్చే వారం పంపిస్తాను. ప్లీజ్.
ఎవడేవాడు?
எவன்டி அவன்?
கான்ஸ்டபிள் கனகராஜ் மாமூல் அனுப்ப சொல்லி எஸ்ஐ கேட்டாராம்.
కానిస్టేబుల్ కనకం.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
நரேஷ், நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். நம்மளை நாமளே ஏன் நொந்துக்கணும்?
சரி, ஓனருக்கு காசு கொடுக்குறேன். இதுலேருந்து 500 ரூபாய் எடுத்துக்கிறேன்.
எதுக்கு?
குடிக்கிறதுக்குடி. இன்னைக்கு நான் ஆட்டோ ஓட்டலை.
இந்த ஜென்மத்துல இவன் திருந்த மாட்டான். ஐயோ.
அடே என்ன இது? அடிங்க, நான் உயிருக்கு உயிரா காதலிச்சா அவ யாரு கூடயோ போய் படுத்துட்டு வராளா? நான் உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன்டி. அதை என்னால எப்படி தாங்க முடியும்? எடுப்பேன் அவளை, இன்னைக்கு ஒரு வழி பண்ணுவேன். ஏ பவித்ரா, இதோ வரேன்டி, உன் தோலை உரிக்கிறேன்டி.
டைம் ஆகுதே. என்னாச்சு நரேஷ்?
அந்த பாஷா கிட்ட நான் கடன் வாங்கினல்ல, கடனை திருப்பி கொடுக்கலன்னு அவன் கேங்கோட வந்து என்னை அடிச்சுட்டு போயிட்டான்.
இந்தா முதல்ல தண்ணிய குடி. நான் தான் சொன்னேன்ல நிறைய கடன் வாங்காதன்னு, நீ கேட்கவே இல்லை.
யாருக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
கான்ஸ்டபிள் கனகராஜுக்கு. உன் பேச்சுக்கே வராம அந்த பாஷாவை மிரட்டுறதுக்கு.
வேணா வேணா, போலீஸ்காரங்க மிரட்டினா அவன் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவான். சாயந்தரத்துக்குள்ள எப்படியாவது 10,000 ரூபாய் ரெடி பண்ணி அவன் முகத்துல தூக்கி அடிச்சா இனிமே அவன் என் வழிக்கே வரமாட்டான்டி.
சாயந்தரத்துக்குள்ள 10,000 ரூபாய் எப்படி கிடைக்கும்?
வருண்டி, நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணா கண்டிப்பா வரும்டி.
கோஆபரேஷனா?
ஜூப்ளி 203 ஃப்ளாட்டு, தர்மாராவ்னு ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் இருக்காரு. எல்லாம் நான் பேசிட்டேன். ஜஸ்ட் நீ ரெடியாகி போனா போதும், எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு.
பார் நரேஷ், அந்த மாதிரி வேலை செய்யாதன்னு நீ தானே சொன்ன. என்ன பெல்ட்டால கூட அடிச்ச, ஞாபகம் இல்லையா?
உலகத்துல பணத்தை விட மதிப்பானது எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் காதல், கத்திரிக்காய் எல்லாம். போ, நீ அர்ஜென்ட்டா ரெடி ஆகு போ. பத்திரமா போ.
ம்.
ஒரு ஆளு தான்னு சொன்னாங்க.
ஆ சரிங்க.
போட்டோலாம் எடுக்க வேணான்னு சொல்லு.
ம் சரி.
சரி போ, திரும்பி பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி. என்னங்க சீக்கிரமா முடிங்க.
<laughs> என்னால் முடியாதுன்னு நினைக்கிறியா? கொஞ்சம் வெயிட் பண்ணு. உன் அழகை பார்த்துக்கிட்டு அதில் அப்படியே மெய் மறந்து அப்புறம் மெதுவாக மூடுக்கு வருவேன். ஓகேவா?
சரி கிளம்புங்க.
அப்பாடா, எங்க பணம் எங்க?
ஃபோன்பே பண்ணா.
எனக்கு உடனே சென்ட் பண்ணு.
ம்.
ஆ வந்துருச்சு. ஏ பாஷா, என்கிட்ட பணம் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து தரேன். ஆனா நீ எனக்கு சாரி சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோ. அது இருக்கட்டும், நைட்டு தர்மாராவ் என்ன பண்ணா?
அதெல்லாம் ஏன் கேட்குறீங்க? சரி நான் சொன்னா அதை கேட்குற தைரியம் உங்களுக்கு இருக்கா?
இருக்கு. ஆல்ரெடி ஒரு பெக்கு போட்டேன். கேட்டு தாங்குற சக்தி எனக்கு இருக்கு. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
சரி நீ கேட்குறியேன்னு சொல்கிறேன். கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போனேன்.
அப்புறம்
உட்காரு. மகேஷ் சொன்னான், உன் ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிச்சான். பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அமௌண்ட் பற்றி சொன்னானா?
அந்த விஷயத்தில் என்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்போ ஓகே.
நான் ஆல்ரெடி உனக்கு அனுப்பிச்சிட்டேன், நீ பார்த்துக்க.
ம். ஆ தேங்க்ஸுங்க.
இப்ப கிட்ட வர.
எத்தனை ரவுண்டு செஞ்சான்?
நீதானடா அவன்கிட்ட கூட்டு போய் விட்ட. உன் தேவைக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இப்ப என்ன அடிக்கிறியா? நீ எல்லாம் மனுஷனா?
நீ என் பொண்டாட்டிடி, உன் டோட்டல் பாடி எனக்கு தான் சொந்தம். இன்னொருத்தன் அதை ஷேர் பண்ணிக்கிட்டா என்னால் தாங்கிக்க முடியாது, நான் அதை ஒத்துக்க மாட்டேன்.
என்ன லோகேஷ் திடீர்னு வந்திருக்க?
ஒன்றும் இல்லை சார்.
உட்காரு. அட உட்காருப்பா.
Okay sir.
என்ன பவித்ராவை ரொம்பவே காதலிக்கிறியா?
அவனா எனக்கு உயிர் சார்.
ம்,
அவ இல்லாம என்னால வாழ முடியாது சார்.
சொல்லணும்னா நீ பெரிய காதலந்தான். உனக்கு அறிவு இருந்தா அவளை எதுக்காக என்கிட்ட அனுப்புற?
பணம் சார், பணம்.
<laughs>
அதுக்கப்புறம் தான் காதலாவது கத்திரிக்காயாவது.
சரி, ஆனா உங்க லவ் ரொம்ப விசித்திரமா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லவ் ஸ்டோரியை பெரிய பெரிய ரைட்டரால கூட எழுத முடியாது. என்னமோடா உங்க காதலும் நீங்களும். அது சரி, நீ எதுக்காக இங்க வந்த? பேமெண்ட்டு அப்பவே உனக்கு அனுப்பிச்சிட்டேல்ல?
அதுக்காக இல்லை சார்.
பின்ன?
அவ அடிச்சு என்னை வெளியே துரத்திட்டா சார்.
ஓஹோ, அதுதான் விஷயமா?
ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கதவை திறக்க சொல்லுங்க சார்.
<laughs> சரி.
நான் போய் அந்த பவித்ராவை காதலிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்னமோட உங்க லாஜிக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக புரியல. சரி, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். Don't worry. Pavithra, லோகேஷை நீ பெல்ட்டால் அடித்து அனுப்பிச்சிட்டியாமே, இங்கே வந்து வருத்தப்படுறான். சரி, நடந்தது நடந்து போச்சு, இனிமேவாவது நல்லா இருங்க. இனிமே அவன் நல்லா இருப்பான். வீட்டுக்கு வருவான், கதவை திறந்து வை. ஃபோன் பண்ணிட்டேன்டா, ஏதோ கோபத்தில் அப்படி பண்ணிட்டாளாம். உன் மேலே ரொம்ப அன்பு இருக்கு. ஆல்ரெடி உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருதாமே. முதல்ல ஃபோனை ஆன் பண்ணு, ஃபோன் பண்ணிட்டு கிளம்பு.
ஆ, thanks sir, பெரிய உதவி பண்ணீங்க.
<laughs> டேய், எனக்கு ஒரு கேள்வி. யாராவது ஃபோன் பண்ணி 10,000 ரூபா தரேன் பவித்ரா அனுப்புறியான்னு சொன்னால் நீ அனுப்புவியா?
அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது சார். பவித்ராவாலையும் சொல்ல முடியாது சார். பவித்ரா, பவித்ரா,
என்னை மன்னிச்சிரு, உன்னை தேவையில்லாம அடிச்சிட்டேன்.
நான் தான் தப்பு பண்ணேன். நான் தான் உன்னை முதல்ல அடிச்சேன்.
இனிமே நாம சண்டையே போட்டுக்காம சந்தோஷமா வாழலாம். மேல வந்து உட்காரு. ஆ, பொறுமையா பொறுமையா.
ஹலோ, 10,000மா? 20,000மா?
ஆ ஆ
ஒரு நிமிஷம் சார், இப்பவே பண்றேன்.
ஆ
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க சார்.
இப்போதானே நீ சொன்ன நியாயமா வாழ போறோம்னு.
20,000 ஆண்டி.
ஆ ஆ.